வணக்கம் நேயர்களே, பன்னிரண்டு மணி செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்பது நான் வி விஷ்ணுராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீர் ஆய்வு. நான்கு மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை சேலத்தில் ஆய்வு செய்கிறார். ஜார்க்கண்ட் ஆளுநராக வரும் பதினெட்டாம் தேதி பதவியேற்கிறார் சி பி ராதாகிருஷ்ணன். பாஜக பொறுப்பிலிருந்து விலகினார். மின் இணைப்புடன் ஆதாரை இணைக்க இன்றே கடைசி நாள் என அமைச்சர் செந்தில் பாலாஜி திட்டவட்டம். இதுவரை தொன்னூற்றி ஏழு விழுக்காட்டினர் இணைந்துள்ளதாகவும் தகவல். திரையரங்குகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மத்திய பல்கலைக்கழக பொது நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதில் இருந்து சிக்கல் நீங்கியது. கொரோனா காலத்தில் பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் மதிப்பெண்ணை தெரிவிக்க வேண்டியதில்லை என தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி நியூஸ் எயிட்டீனுக்கு விளக்கம். திருவண்ணாமலை ஏடிஎம் கொள்ளையர்களுக்கு உதவியதாக ஒருவர் கைது. கர்நாடகாவின் கேஜிஎஃப் தங்கி தப்பிச் சென்ற கொள்ளையர்களை தேடும் தனிப்படை போலீஸ். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் அறுபது இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை. கோவை கார் குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடன் ஓ பன்னீர்செல்வம் வரும் இருபதாம் தேதி ஆலோசனை. பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. கள ஆய்வில் முதலமைச்சர் இரண்டாம் கட்ட பணிக்காக சேலம் புறப்பட்டார் மு க ஸ்டாலின். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்த உள்ளார். கோவையில் நீதிமன்றம் அருகே பட்டப்பகலில் ரவுடி கொல்லப்பட்ட வழக்கு. மேலும் ஐந்து பேரை கைது செய்து தனிப்படை போலீசார் விசாரணை. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் பங்கேற்பு. சென்னை பெரம்பூரில் ஒன்பது கிலோ நகை கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம். ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த இருவரை பிடித்து விசாரணை. உத்தமபாளையம் அருகே ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற காளை உயிரிழப்பு. மைதானத்தை விட்டு வெளியேறிய போது கால் இடறி விழுந்து உயிரிழந்த சோகம்.
சாலை அமைத்து பத்து நாட்கள் கூட ஆகாத நிலையில் பெயர்ந்து வரும் ஜல்லிக்கற்கள். நாகை அருகே கிராம மக்கள் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி வேறு மாநிலத்திலும் ரேஷன் கார்டுகள் வைத்துள்ளவர்கள் யார்? விசாரணை செய்து அறிக்கை அளிக்க உணவுப் பொருள் வழங்கல் துறை ஆணையர் உத்தரவு. திருடிய செல்போன்களை கார் கதவுகளுக்குள் மறைத்து வைத்த கும்பல் கைது. நூற்று இருபது செல்போன்களை பறிமுதல் செய்து காவலர்கள் விசாரணை. ஏர் இந்தியா போயிங் உடனான ஒப்பந்தம் இருநாட்டு உறவை மேலும் வலுப்படுத்தும். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் உரையாடல். இந்திய கிரிக்கெட் வீரர்கள் ஊக்கமருந்து எடுத்துக் கொண்டனர். பிசிசிஐ தேர்வுக்குழு தலைவர் சேத்தன் சர்மா பேச்சால் சர்ச்சை.